நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பறவைகள் மற்றும் விலங்குகளை வைத்துதான் சகுனங்களை பார்க்கறது தொன்று தொட்டு வரும் இந்திய கலாச்சாரத்தின் முக்கியமான ஒன்னா விளங்குது. அந்த வகையில ஆந்தையானது இரவின் ராஜான்னு அழைக்கப்படுது. இது மனிதர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்க்கறது ரொம்பவும் அரிது. ஆந்தையானது மகாலட்சுமியின் வாகனமாக கருதப்படுது. ஆன்மீக ரீதியாக ஆந்தைய பார்க்கறது நல்லதா? எந்த நேரத்துல எந்த கலர்ல இருக்கக்கூடிய ஆந்தைய பார்க்கறது நல்லது மற்றும் கெட்டதுன்றதையும், ஆந்தைய குறித்து சகுனங்கள் மற்றும் பகல் மற்றும் இரவு நேரங்கள்ல ஆந்தைய பார்க்கறதுனால ஏற்படும் நன்மைகளையும், கனவுல ஆந்தைய பார்த்தால் ஏற்படும் நன்மையும் இதோடு சேர்த்து இந்த வீடியோவோட கடைசியில ஆந்தையோட அலறல் சத்தம் கேட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு இந்த ஒரே வீடியோ மூலம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்றதோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க தெரிஞ்சுக்க நினைக்கிற ஆன்மீக தகவல்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க போடக்கூடிய அடுத்த வீடியோ நீங்க கமெண்ட் பண்ணதா கூட இருக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஆந்தை அப்படின்றது இரவுல பறக்கக்கூடிய பறவையாகும். இரவுல தான் இதுக்கு கண்ணு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரை தேடி இந்த பறவை இரவுல தான் வெளியில வரும். பொதுவா இது மனிதர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகம் காணப்படாது. கிழக்கிந்தியாவுல ஆந்தைகள் செல்வம், செழிப்பு, ஞானம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தோடு தொடர்புடையவை. ஏன்னா அவை மகாலட்சுமியின் வாகனமாக இருக்கு. இருந்தாலும் ஆந்தைகள் இந்து மதத்துல தீய காலங்கள் மற்றும் மரணத்தோடு தொடர்புடையவை. சகுன சாஸ்திரத்தின்படி பல இடங்கள்ல சுபமானதாகவும் பல இடங்கள்ல அசுப பலனை தரக்கூடியதாகவும் கருதப்படுது. முந்தைய காலங்கள்ல ஆந்தைய மரணத்தின் அறிகுறியாக பார்த்துட்டு வந்தாங்க. ஆந்தையுடைய அலறல் சத்தம் கேட்டாலே அந்த ஊர்ல யாருக்காவது மரணம் வரும் அப்படின்னு மக்கள் அஞ்சி நடுங்குனாங்க. இதனால சில பேர் ஆந்தைய வெறுத்தாங்க. ஆந்தைய கண்டாலே கல்லை விட்டு வீசி விரட்டி அடிச்சாங்க. செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியின் வாகனமாக இருப்பது இந்த ஆந்தைதான். வட இந்திய மக்கள் ஆந்தைய வாகனமாக கொண்ட மகாலட்சுமி தேவிய வழிபடுகின்றாங்க. மகாவிஷ்ணுவுக்கு வாகனமாக கருடன் உள்ளது போல லக்ஷ்மிக்குன்னு பிரத்யேகமாக ஆந்தை வாகனமாக இருக்கு.
இந்திய நாட்டு ஜோதிட கலைகள்ல இருக்கக்கூடிய பஞ்சபட்சி சாஸ்திரம் எனப்படும் சாஸ்திர நூலில கூறப்படும் 5 வகையான பறவைகள்ல ஆந்தையும் ஒரு பறவையாக இருக்கு. வட இந்திய மக்கள் தங்களுடைய வீட்டு கூரையில ஆந்தை கூடு கட்டி அலறல் சத்தம் கொடுத்து கொண்டே இருந்தால் சுப சகுனமாக கருதுகின்றனர். சுப காரியம் நடத்தவிருக்கும் வீட்டுல ஆந்தை சத்தம் கேட்டால் லக்ஷ்மியின் சம்மதம் கிடைத்து விட்டதாகவே அவர்கள் எண்ணுகின்றனர். வெளியில கிளம்பும் போது ஆந்தைய பார்க்க நேர்ந்தால் உறுதியாக போகும் காரியம் அமோக வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. ஆந்தைய அடிக்கடி பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மகிழ்ச்சி வந்து சேரும். பல வழிகளில் இருந்து பணம் வந்து சேரும். மறுபுறம் நீங்கள் வேலைக்கு செல்லக்கூடிய இடங்கள்ல ஆந்தைய பார்க்க நேர்ந்தால் அதுவும் சுபமானதாகவே கருதப்படுகிறது. எந்த நேரத்துல எந்த கலர்ல இருக்கக்கூடிய ஆந்தைய பார்க்கறதுனால சுப மற்றும் அசுப பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வெள்ளை நிற ஆந்தையை பார்க்கிறது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. வெள்ளை ஆந்தைகள் அரிதாகவே காணப்பட்டாலும் அவற்றை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் அதனால் உங்களுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகள் முடிவடையும். உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை நிறைந்ததாக இருந்தால் வெள்ளை நிற ஆந்தையை பார்த்தால் சில நேர்மறை ஆற்றலை பெறலாம். இது உங்க மூதாதையர்கள் தொடர்புடையதாக பார்க்கப்படுவதால் இதனை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஆந்தையை அடிக்கடி பார்ப்பதால் உங்கள் வாழ்வில் திடீர் மகிழ்ச்சி வந்து சேரும். பல வழிகளில் இருந்து பணம் வந்து சேரும். மறுபுறம் நீங்கள் வேலைக்கு செல்லக்கூடிய இடங்கள்ல ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அதுவும் சுபமானதாகவே கருதப்படுகிறது. இருப்பினும் நீங்கள் நிற்கக்கூடிய இடங்கள்ல உங்கள் வலது பக்கத்தில் ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அது நல்லது என்றாலும் நீங்கள் சிறிது நேரம் காத்திருந்து அங்கிருந்து செல்லவும் அல்லது உங்கள் வேலையை தொடரலாம். நீங்க பகலில ஆந்தைய பார்க்க நேர்ந்தால் அது அதிர்ஷ்டம் தருவதாக கருதப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஆதரவாக தயாராக உள்ளது என்று அர்த்தம். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் நடக்கப் போகிறது மற்றும் விரைவில் நல்ல செய்தி தேடி வரும். பகல் நேரங்கள்ல வேலை நேரத்துல ஒரு ஆந்தை பறந்து செல்வதை பார்த்தால் உங்களுக்கு எந்த முடிவும் சரியானதாகவும் எங்கு தவறு செய்கிறீர்கள் நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வீர்கள். ஆந்தை தென்மேற்கு திசையிலிருந்து ஒலி எழுப்புவதை கேட்டால் அல்லது பார்த்தால் உங்களின் நிதி நெருக்கடி தீரும். அதுவே ஆந்தையின் அலறல் கிழக்கு திசையிலிருந்து கேட்டால் அல்லது ஆந்தையை கிழக்கு திசையில் பார்த்தால் அது உங்கள் பொருளாதார ரீதியான நன்மைகளை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவாக இது அமையும். தெற்கிலிருந்து ஆந்தையின் அலறல் கேட்க உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள் என்று அர்த்தம். இரவு நேரங்கள்ல ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அதுவும் பல வகையில் நன்மையை தரும் என கருதப்படுது. அனைத்து பிரச்சனைகளில் இருந்து உங்களை மீட்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். இரவு நேரத்துல ஆந்தையின் அலறல் குரல் கேட்டால் உங்கள் துறையில் நன்மையும் வெற்றியும் பெறுவீர்கள்.
நீங்க ஒரு பயணம் மேற்கொள்ளும் போது போகும் வழியில ஆந்தையை பார்த்தால் பணம் கிடைக்கப் பெறும் என்று கூறப்படுது. ஆந்தை வீட்டிற்கு வந்தால் அது தீங்கு விளைவிக்கும் என்று வீட்டின் முன்னேற்றத்தை நிறுத்துவதாக இருக்கும் என கருதப்படுது. வெளியில கிளம்பும் போது ஆந்தை கண்ணில் பட்டால் போகும் காரியத்தில் வெற்றி நிச்சயம் என தீர்மானமாக சொல்கின்றனர் ஜோதிட சாஸ்திரங்கள். கடன் தொகையை வசூலிக்க செல்லும் போது ஆந்தையை பார்க்க நேர்ந்தால் அப்பொழுது மற்றவர்களிடம் சிக்கியுள்ள உங்கள் கடன் தொகை வசூலிப்பீர்கள். உங்கள் செயலில் வெற்றி ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான ஒரு புதிய வழி கிடைக்கும். விரைவில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கும். இரவில் ஒரு வீட்டில் ஆந்தை வந்தமர்ந்து குரல் எழுப்பினால் அந்த வீட்டில் வசிப்பவர்களுக்கு விரைவில் பொருளாதார ரீதியில் அதிர்ஷ்டம் வரும். பஞ்சாங்கத்துல 5 பறவைகளின் படங்களோடு போட்டு அதற்கான பலன்களை எழுதியிருப்பாங்க. அவைகள்ல ஆந்தையும் ஒன்று. இது தவிர அவை பறக்கும் திசை, எழுப்பும் ஒலி, எத்தனை முறை ஒலி எழுப்பின என்பனவற்றின் அடிப்படையிலும் ஆரூடம் கூறுவர். மயில், வல்லூறு, சேவல், காகம் ஆகிய நான்கோடு ஆந்தையும் சேர்த்து கொண்டது இதன் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. நேரத்தையும் பறவைகளின் அடிப்படையிலும் பிரிப்பாங்க. ஆந்தையானது கனவில் வந்தால் ஆழ்ந்து சிந்தித்து விழிப்போடு இருக்க வேண்டும் என்பது ஒரு வலுவான செய்தி. இந்த வகையான அனுபவம் ஒரு நபரை விஷயங்கள்ல உண்மையான அர்த்தத்தை தேட தூண்டுது. இந்து மதத்துல ஆந்தை என்பது பணத்தையும் பொருட்களையும் விட ஞானத்தை மதிக்க மக்களை ஊக்குவிக்கும் ஒரு சின்னமாக அமைந்துள்ளது. உங்கள் கனவுல தொடர்ந்து நீங்கள் ஆந்தையை பார்ப்பது என்பது நீங்கள் சில பெரிய மாற்றங்களை சந்திக்க போகிறீர்கள் என்றும் கொஞ்சம் ஞானத்தை பெற போகிறீர்கள் என்றும் அர்த்தம். அதே நேரத்துல அதிகாலை கனவுல ஆந்தையை கண்டால் உங்கள் பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று அர்த்தம். அதே சமயத்தில் உங்களின் அறிவு அதிகரிக்கும், உங்கள் சொந்த திறனும் அதிகரிக்கும். சாம்பல் நிற ஆந்தையானது மிகவும் விசித்திரமானவை மற்றும் மர்மத்தோடு தொடர்புடையவை என்பதனால ஒரு சாம்பல் ஆந்தை அதே பொருளை கொண்டிருப்பதனால் ஆச்சரியமல்ல. ஒரு சாம்பல் ஆந்தை ஆவி உலகத்துடனான தொடர்பையும் உங்கள் ஆவி வழிகாட்டிகளையும் குறிக்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்காக சேமித்து வைத்திருப்பதை நம்ப உங்களை ஊக்குவிக்கிறது. கருப்பு நிற ஆந்தைகள் நிழல் வேலையை குறிக்கின்றன அல்லது மயக்கமடைந்த மனம் சில தகவல்களை நனவான மனதில் வெளிக்கொணர அனுமதிக்கும். இதனால் அதை செயல்படுத்தவும் முடியும். மஞ்சள் நிற ஆந்தைகள் காடுகளில் இல்லை. எனவே ஒரு கனவில் ஒன்றை பார்ப்பது உங்கள் சுயமரியாதை மற்றும் உங்கள் உள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். மஞ்சள் நிற ஆந்தைகள் சுதந்திரம், அடையாளம் மற்றும் நீங்கள் உண்மையில் யார் என்பதை கண்டறிவதோடு தொடர்புடையவை. சிவப்பு மற்றும் பழுப்பு நிற ஆந்தைகள் காடுகளில் இருந்தாலும் கனவில் சிவப்பு ஆந்தையை பார்ப்பது உணர்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியம், வீட்டில் உள்ள பிரச்சனைகள், கோபம் மற்றும் பாலியல் தொடர்பான பிரச்சனைகளோடு தொடர்புடையது.
நீங்க ஒரு ஆந்தையை கனவு காணும் போது உங்கள் கனவு எதை குறிக்கிறது என்பதற்கு பல விளக்கங்கள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக ஆந்தையை கனவு காண்பது என்பது உங்களை சுற்றியுள்ள சூழல்களை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களுக்கு சொல்லப்படும் ஒரு செய்தி மட்டுமே. ஒரு ஆந்தை உங்களை தாக்குவது போல கனவு கண்டால் அது உங்கள் வாழ்க்கையில் தற்போது நடக்கும் ஏதோ ஒன்று பற்றி நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்பதற்கான அறிகுறி. மேலும் அந்த மாதிரியான முன்னேற்றத்தை அடைய நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். ஆனா இந்த வகையான கனவு பயப்பட வேண்டாம். ஆழ் மனதில் நிகழும் மாற்றத்தை இது குறிக்கிறது. அந்த தகவலை மேற்பரப்பில் கொண்டு வர முயற்சிக்கின்றது. என்ன மாற்றம் நெருங்கி வருகிறது என்பது உங்களுக்கு தெரியாவிட்டாலும் பிரபஞ்சம் உங்கள் நலனை மனதில் கொண்டுள்ளது என்பதை நம்புங்க. நீங்க ஒரு ஆந்தை கத்துவதாகவோ அல்லது பேசுவதாகவோ கனவு கண்டா அது ஆன்மீக உலகத்தில் இருந்து வரும் ஒரு தீவிரமான செய்தியாகும். இந்த வகையான கனவு நீங்க இன்னும் அறியாத மனநிலை திறன்களை கொண்டிருக்கலாம். இறந்த ஆன்மாக்களிடமிருந்து செய்திகளை பெறுகிறீர்கள் என்பதை இது குறிக்கிறது. காயமடைந்த ஆந்தைய கனவுல பாக்குறதுனால பல அர்த்தங்கள் இதற்கு இருக்கு. ஆனா முக்கிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு உங்களை முழுமையாக சுதந்திரமாக இருக்க விடாம தடுக்குது. சூழ்நிலைகளுக்கு நீங்க உதவியற்றவராக உணரலாம். மேலும் ஏதோ ஒரு வகையான பயம் உங்களை முன்னேற விடாம தடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். கனவுல ஒரு ஆந்தை உங்களை சாப்பிடுறது மாதிரியான கனவு வந்தா வாழ்க்கையில உங்களை தடுத்து நிறுத்தும் எதிர்மறை சிந்தனையில் இருந்து உங்களை நீக்கி உங்கள் உள் உணர்வை ஏற்றுக்கொள்வதில் நீங்கள் நடுவில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆந்தைக்கு ஜோதிடத்திலும் மிக மிக முக்கிய இடம் கொடுக்கப்படுது. அதே சமயத்துல சிலர் சில நாடோடி கதைகள் மூலமாக இரவில் அதிக பார்வை திறன் கொண்ட பறக்கக்கூடிய ஆந்தையானது பூதம், பிசாசுக்கள் போன்றவற்றோடு தொடர்பு படுத்தி சில சில மோசமான கதைகளை பரப்பியதோடு அது ஒரு துரதிருஷ்ட பறவை போல சித்தரிச்சு வச்சிருக்காங்க. இந்திய ஜோதிட கலையில் பஞ்சபட்சி சாஸ்திரம் என்று ஒரு சாஸ்திர நூல் உள்ளது. இந்த நூலில 5 வகையான பறவைகள்ல ஆந்தையும் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. இந்த ஆந்தையானது ஒருவரின் வீட்டு மரத்தில் அமர்வதோ அல்லது அருகில் வேறெங்காவது அமர்ந்து அலறும் போதோ அந்த அலறல்களின் எண்ணிக்கையை கொண்டு அது எப்படிப்பட்ட பலனை தரும் என்பதை ஜோதிட பலன்கள் கூறும் வழக்கம் பல காலமாக இருந்து வருகிறது. அந்த வகையில ஆந்தையின் அலறல் சத்தத்தின் பலன்கள் என்ன அப்படின்றதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஆந்தை ஒரு முறை அலறினால் சோகமான அல்லது துக்க செய்தி ஏதாவது வரும் என்பதை குறிக்கும். ஆந்தை 2 முறை அலறினால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் நல்ல வெற்றி கிடைக்கும் மற்றும் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும் என்று பொருள். ஆந்தையானது 3 முறை அலறினால் உல்லாசமாகவும் மற்றும் மகிழ்ச்சியாக வரும் நாட்கள் இருக்கும் என்பது குறிக்கும். ஆந்தை 4 முறை அலறினால் குடும்பத்திலும் பணியிடத்திலும் வழக்குகள், சண்டை சச்சரவுகள் தீரும். ஆந்தை 6 முறை அலறினால் தொலைதூர பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். அது தொழில் ரீதியாகவோ அல்லது தீர்த்த யாத்திரை போன்ற பயணம் செல்ல வேண்டியது இருக்கும். ஆந்தையானது 7 முறை அலறினால் உங்களுக்கு பண வரவும் செல்வங்களின் சேர்க்கும். ஆந்தை 7 முறை அலறினால் உங்களுக்கு பண வரவும் செல்வங்களின் சேர்க்கையும் ஏற்படும். 8 முறை அலறினால் மோசமான செய்தி, துன்பம், நோய் ஏற்படுவதை குறிக்கும். 9 முறை அலறினால் உங்கள் வாழ்க்கையில் சுப பலன்களும் முன்னேற்றமும் சுபிட்சமும் கிடைக்கும். ஆந்தை வெவ்வேறு பழங்குடியினருக்கு வெவ்வேறு விஷயங்களை குறிக்குது. ஆனா அவை பெரும்பாலும் ஆவிகள் மற்றும் மறுவாழ்வோடு தொடர்புடையவை. பழங்குடியினரை பொறுத்து அவை மதிக்க அல்லது பயப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கலாம். உதாரணமா, குவாகுல மக்களுக்கு ஆந்தை என்பது கடந்து வந்த ஒரு மூதாதையரின் ஆவி என்று நம்பப்படுது. கெட்ட சகுனங்களாக நம்பப்படுது. சிலர் ஆந்தை குழந்தைகளுக்கு நோயை கொண்டு வருவதாக நம்புறாங்க. மற்றவர்கள் ஆந்தை சூனியம் மற்றும் சூனியத்தோடு தொடர்புடையது என்றும் நம்புறாங்க. ஜப்பானிய மற்றும் சீன கலாச்சாரத்துல ஆந்தைகள் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பாதுகாப்பையும் குறிக்குது. சிலர் ஆந்தை நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதாகவும் உங்கள் வீட்டில் ஆந்தை அலங்காரத்தை வைப்பது உங்கள் வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்றும் நம்புறாங்க. பண்டைய எகிப்து புராணத்தின்படி ஆந்தைகள் பாதாள உலகத்தின் வாயில் காவலர்கள். தற்செயலாக பாதாள உலகத்திற்குள் செல்லும் ஆன்மாக்களுக்கு அவை பாதுகாப்பை வழங்கக்கூடும். ஆந்தை ஒரு நேர்மறையான சகுனமாக கருதப்படுகிறது பண்டைய எகிப்து நாட்டுல. பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய புராணங்கள்ல ஆந்தை ஆன்மாவை குறிக்குது. இது ஞானம், கைவினை மற்றும் போரின் தெய்வமான கிரேக்க ஏதினாவுக்கு தொடர்புடைய ரோமானிய பிரதியாகும். யூத நம்பிக்கையின்படி ஆந்தைகள் அசுத்தமான ஒன்றை குறிக்கலாம். மேலும் சில சமயங்கள்ல கதைகள்ல பாழடைதல் மற்றும் அழிவை குறிக்குது. பைபிள்ல ஆந்தைகள் அசுத்தமானவை அல்லது தீயவை என்று சித்தரிக்கப்பட்டுள்ளது. வாய்ந்த ஆந்தையாரை கிரேக்கர்கள், ஐரோப்பிய மக்கள் அறிவின் கடவுளாக கருதுகின்றனர். ஆந்தை புத்தி கூர்மையுள்ள பறவை என்றும் குறிப்பிடுகின்றனர். இரவின் அரசன், விவசாய நண்பன், லக்ஷ்மியின் வாகனம், செல்வம் தரும் பறவை என்று மக்களுக்கு நல்லதை செய்கின்ற ஆந்தையை வெறுக்க வேண்டாம். அடுத்த முறை நேரிலோ கனவிலோ காண நேர்ந்தால் அஞ்ச வேண்டாம்.
இந்த வீடியோல ஆந்தையை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களுடைய கமெண்ட்டை நீங்க பார்க்கலாம். இதே மாதிரி ஆன்மீக மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மற்றொரு சுவாரஸ்யமான மற்றும் ஆன்மீக தகவல்களோடு சந்திக்கலாம். நன்றி.